Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய ஷூட்டிங் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆந்திராவில் நடந்துருக்கு. ரஜினி சார் நேற்றுக்கே அவர் கிளம்பி போயிருந்தார், நம்ம பார்த்தோம் நம்ம ஏர்போர்ட்டில். இந்த படத்தோட ஷூட்டிங் தொடர்ச்சியாக ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் வந்து நடக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அதாவது ஆயுத பூஜை வரைக்கும், ஆயுத பூஜைக்கு தான் இதோட வந்து அந்த ஷெட்யூல் வந்து லீவ் விட்றாங்க. ஸோ அது வரைக்குமே இந்த படத்தோட ஷூட்டிங் நடக்க போகுதுங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இந்த படம் வந்து இருக்கு. கிட்டத்தட்ட ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட போர்ஷன்ஸ் ஒரு முக்கால்வாசி போர்ஷன்ஸ் வந்து இந்த இடத்துல இருந்து அவர் முடிச்சிருவாரு. டாக்கி போர்ஷன்ஸ் எல்லாமே முக்கால்வாசி முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ ரஜினி சாரோட படம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ அது வரைக்குமே அவர் ஷூட்டிங்கில் பிஸியாக இருப்பார். இதில் முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூலி படத்தில் முக்கியமான ஒரு கன்னட ஆக்ட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடிச்சிருக்காங்க. அதாவது ந- நடிக்க இருக்கிறாங்க. இந்த ஷூட்டிங்ல வந்து இணையறாங்க இந்த ஷெடியூலில். வேற யாரும் இல்லை, ரஞ்சிதா ராம். அவங்க வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா கன்னடாவில் வந்து ஒரு பெரிய லீடிங் ஆக்ட்ரஸாக இருக்கிறாங்க. அவங்க முதல் முறையாக இப்போ இந்த தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ரோலில் இந்த படத்துல வந்து நடிக்க போகிறாங்க. ஸோ அவங்களோட அடிஷன் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒரு வேல்யூ ஆடட் அடிஷன் அப்படின்னு சொல்லுவேன். அதை விட ஒரு பெரிய சம்பவம் காத்திருக்கு நமக்கு இந்த படத்தில். இந்த படத்தில் கேமியோ ரோல் யார் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி ரொம்பவே வந்து எதிர்பார்ப்புடன் எல்லாருமே காத்துன்னு இருக்கோம். ஷாருக் கான்ல ஆரம்பிச்சு சல்மான் கான் வரைக்கும் பேஜில் வந்து அடிபட்டுருச்சு. நடுவில் ரன்வீர் கபூர் ரன்பீர் கபூர்னு என்னென்னமோ பேசுனாங்க எல்லாருமே. இப்போ கடைசியாக வந்து இப்போ ஒரு பேர் வந்து அடிபட்டிருக்கு. அமீர் கான் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு கேமியோ ரோல் பண்ணுவார். கிட்டத்தட்ட அவர் வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. இந்த டீம் சன் பிக்சர்ஸே வந்து டேரெக்டாக வந்து பேசியிருக்காங்க. ஸோ அவர் கண்டிப்பாக இந்த படத்தில் வந்து ஒரு சின்ன ரோல் பண்ண தான் போறாரு. அந்த அவருடைய காட்சிகளும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளோட இந்த ஷெடியூல்ல வந்து முடிச்சிருவாங்க அப்படின்ற நியூஸஸும் வந்துனுக்கு. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நாளுக்கு நாள் இந்த படத்தோட இந்த கேஸ்ட் அண்ட் குரூப் பற்றின அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் வந்து எனக்கு சன் பிக்சர்ஸ் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் நமக்கு கொண்டாட்டமாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்காக அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.